அமைச்சர் துரைமுருகனின் மகனும் வேலூர் மக்களவை தொகுதியின் திமுக வேட்பாளருமான கதிர் ஆனந்த் கைத்தறி நெய்து கொண்டே மக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வேலூர் காளியம்மன் பட்டியில் உள்ள நெசவாளர்களிடம் வாக்கு சேகரித்த கதிர் ஆனந்த், நெசவாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான நெசவு பூங்கா அமைக்கும் திட்டம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினின் முயற்சியில் விரைவில் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார்.
நெசவாளர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. நீண்ட நாள் கோரிக்கை என்னன்னா, இந்த கைத்தறி நெசவாளர்களுக்கு ஒரு வியாபாரம் செய்வதற்காக ஒரு பூங்கா வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, நெசவாளர் பூங்கா. அந்த நெசவாளர் பூங்கா மத்திய சர்க்காரிடம் கேட்டு கேட்டு பார்த்து அதை செய்யலை. உடனடியாக நம்ம முதலமைச்சரிடம் கூறிய உடனே ஒரு நெசவாளர் பூங்கா சாங்ஷன் பண்ணி கொடுத்து இன்னைக்கு காளியம்மன் கோயில் பக்கத்தில் அந்த திட்டத்தை அங்கே கொண்டு வர்றதுக்கு உண்டான வேலைகள் செய்து கொடுத்துருக்குறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.